ஒரே ஒரு விருந்துக்காக தான் கூப்பிட்டாங்க. ஆனால் அந்த விருந்துக்குள்ளே எவ்வளோ பெரிய புயல் வந்து ஒளிஞ்சிருக்குன்னு யாருக்குமே வந்து தெரியல. காந்திமதிக்காக வேண்டி தங்கச்சி வீட்டுக்கு சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு முத்துவேல் எடுத்த அந்த ஒரு முடிவு பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெரிய கலக்கத்துக்கே வந்து ஆரம்பமாக மாறிடுச்சு. இந்த பக்கம் கோமதி வந்து அண்ணங்க வராங்க அப்படின்ட்டு சந்தோஷத்தில் தலகால் புரியாமல் ஓடுறாங்க. அது பண்ணணும் இது செய்யணும் அப்படின்னு வீட்டையே வந்து கலகலப்பாக மாத்துறாங்க. ஆனால் அங்கே ஒரு ஆளும் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா வெளியில வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் உள்ளுக்குள்ள வந்து அவ்வளோ கொந்தளிப்பில் வந்து இருக்காரு. சக்திவேல் என்ன நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இப்படியே போனால் நம்ம வீட்டில் வந்து நமக்கு மரியாதையே இருக்காது அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள விஷத்தை வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்காரு. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து கண்ணு வச்சு வந்து பார்த்துட்டே இருக்காரு. அண்ணனை மீற முடியாம வாயை மூடிக்கிட்டு இருந்தாலுமே இந்த விருந்து வந்து அவருக்கு வந்து சுத்தமாவே பிடிக்கல. இதுக்கடையில குடும்பம் ஃபுல்லா வந்த உடனே சிரிப்பு சந்தோஷம் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்காங்க. ராஜி வந்து அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி கண் கலங்குறான். அந்த சீன் வந்து மனசையே உருக்க வைக்குது. ஆனா அந்த ஒரு சைலன்ஸ்ல ஒரே ஒரு கேள்வினால நொறுக்கி போட்டுடுச்சு. என் புருஷனை இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு சுகன்யா சொன்ன அந்த ஒரு வார்த்தை பாத்தீங்கன்னா மொத்த குடும்பத்தையுமே ஒரு நிமிஷத்துல வந்து ஷாக் ஆக்கிடுச்சு. இது கேட்ட பழனி உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பயத்துல வந்து நடுங்குறான். இங்கிருந்து போற வரைக்கும் அமைதியா இருந்தா போதும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு மனசுக்குள்ள வந்து நினைச்சிட்டு இருக்கான். இப்போ கேள்வி இதுதான், இந்த விருந்து வந்து சந்தோஷமா முடிஞ்சுதா இல்ல பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்டுக்குள்ள புதிய சண்டைக்கு வந்து தீப்பொறியா வந்து மாறப்போகுதா? இதுக்கான ஆன்சர் வந்து இனி வர எபிசோட்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arabian Aani சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.